ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு இதை விட கைஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதை பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா என்ன டிகிரியாக வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் படிக்கிற டிகிரிக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரினா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து ட்ரை பண்ணலாம், இல்லை 12th பேஸில் ட்ரை பண்ணலாமா, டிப்ளமோ முடிச்சவங்க ட்ரை பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்கள் எலிஜிபிளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து +2 முடிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த டிகிரி பிஏவாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு டிகிரியாக இருக்கலாம், இல்லை அதுக்கும் மேலே நீங்கள் பிஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக பிகினராக இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இப்போ தான் ஒரு +2 கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை ஒரு டிகிரி வந்து படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ, அந்த டிகிரி எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம், இல்லை ஒரு டிகிரி முடிச்சுட்டு நம்ம பிஜி பண்ணலாம் அந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட பிஜி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு பேங்க்ல என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணலாம், ஏதாவது ஸ்பெசிஃபையாக வந்து போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயிலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோலாம் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தா அப்படின்னா பேசிக்லேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு +2 தான் முடிச்சிருக்கீங்க, பேங்க் ஜாப் தான் உங்களோட கனவு. ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து நீங்கள் போகிறப்ப வந்து பார்ப்பீங்க, நிறைய ஒர்க்காக நம்ம கவர்மெண்ட் பேங்க் வந்து போவோம். அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே மேனேஜர், அந்த கேஷியர் இவங்கெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை வரும். அந்த மாதிரி ஒரு +2 முடிச்சவங்க என்ன பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு +2 முடிச்சோடனே ஒரு டிகிரி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரை மினிமம் எலிஜிபிள், ஈவன் நீங்கள் ஒரு கிளர்க் போஸ்ட் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த டிகிரி தான் அப்படிங்கிற எந்த ஒரு எலிஜிபிளுமே இல்லை. எனி டிகிரி முடிச்சவங்க கிளரிக்கல் போஸ்டிங்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா +2 முடிச்சுட்டு ஒரு டிகிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். டிகிரி முடிச்சாதான் பேங்க் ஜாப் வந்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து உங்களால் வந்து ட்ரை பண்ண முடியும். ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா அப்படி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. டிப்ளமோ முடிச்சவங்களும் ட்ரை பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வந்து வச்சிருக்கணும். டிகிரி ஃபைனல் இயர் படிக்கும் போதே கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக கண்டக்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி கொஞ்சம் அதிக அளவில் வர்றது, அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஐபிபிஎஸ் சொல்லுவாங்க, இன்னொன்று ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி சொல்லுவாங்க, எஸ்பிஐ இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த எக்ஸாம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மேலேருந்து வந்து அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளர்க்கை வந்து ஐபிபிஎஸ்ல டேரெக்டாக கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபிபிஎஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் தான். முக்கியமாக அந்த IOB, Canara bank, Indian bank, Punjab National Bank, இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த ஐபிபிஎஸ் மூலியமாக ஃபில் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி இதே மாதிரி சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் தான். இந்த ரூரல் ஏரியாவில் இருக்கும்ல, ஸோ அந்த பேங்க்கான எக்ஸாம் தான் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் SBI, State Bank of India, இதை பற்றி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான பேங்க்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐயில் கிளர்க்கை வந்து ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் கிளர்க்கை வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ சேலரி வைஸாக கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு சேலரிக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். அதுக்காக நீங்கள் எஸ்பிஐ ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணக்கூடாது, இல்லை நீங்கள் ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணுறீங்க, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி வந்து நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் மூணுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். கம்ப்யூட்டரோட பேசிக் லெவல் நாலேஜ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சில இடத்துல வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ மற்றபடி வந்து பெருசாக இவங்களுக்குலாம் ப்ரிஃபரன்ஸ் இவங்களுக்குலாம் ப்ரிஃபரன்ஸ் இல்லை அப்படின்லாம் வந்து சொல்கிறதில்ல. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, பேங்க் எக்ஸாம்க்கு என்ன டிகிரி படித்தா ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு ஏதாவது அதிகளவு வேக்கன்சி இருக்கா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரியான கிளர்க் லெவல் போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணும்போது எனி டிகிரி முடிச்சவங்க உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி உங்கள் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆவரேஜ் ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கிளர்க் போஸ்டிங்லாம் கண்டிப்பாக வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எக்ஸாமோட syllabus அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ரிலிமினரி, மெயின் இந்த மாதிரி இருக்கும். இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு. சப்போஸ் இன்டர்வியூ ஃபியர்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷனுக்காக கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. இதை பொறுத்தவரையும் டாபிக், ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் இதுலேருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் இதே டாபிக் தான் வரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜென்ரல் அவேர்னஸ், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேங்கிங் டாப்பிக்கும் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம், எனக்கு இந்த கிளர்க் லெவல்லாம் வேணாம், எனக்கு போகும்போது ஒரு ஆஃபீஸர், ஒரு மேனேஜர் இந்த மாதிரி தான் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான டிகிரி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதாவது இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். கிளர்க் எக்ஸாம் கொஞ்சம் அந்த லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பட் இந்த மாதிரி போகிறப்ப கொஞ்சம் அந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய எக்ஸாம் பிஓ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. எந்த ஒரு கவர்மெண்ட் பேங்க்லையுமே வந்து டேரெக்டாக மேனேஜர் போஸ்டிங் மோஸ்ட்லி வந்து போட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், ட்ரெயினர் இந்த மாதிரியான போஸ்டிங் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரமோஷன் மூலியமாக தான் மேனேஜர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பிஓ அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான். ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கப்புறம் உங்களை அசிஸ்டன்ட் மேனேஜராக போட்டுருவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ்பிஐலையும் பிஓ எக்ஸாம் வருது, ஐபிபிஎஸ்லையும் பிஓ எக்ஸாம் வருது. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு சொல்லாமல் officer scale 1, scale 2, scale 3 அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ ஸ்கேல் 1க்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஸ்கேல் 2வை பற்றி நம்ம இந்த வீடியோட எண்டில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் நிறைய இடத்துல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பிஓ எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாமோட டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேம் கிளர்க்குக்கு பார்த்தா அதே டாபிக் தான் வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டியூடு, அப்புறம் இங்கிலீஷ்லேருந்து கொஸ்டின் வரும், ஜென்ரல் அவேர்னஸ் வரும், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக், பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த descriptive type question, essay writing, letter writing இந்த மாதிரி உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை செக் பண்ணுறதுக்காக எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ப்ளஸ் கம்பல்சரியாக இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு.
கிளர்க்கை பொறுத்தவரையும் இன்டர்வியூ இருக்காது. பட் இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் கம்பல்சரியாக இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரிலிமினரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷனுக்காக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதாவது அதை ஃபைனல் கட் ஆஃப்ல வந்து எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ப்ரிலிமினரியில் ஒரு 10 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு வந்து இப்போ ஒரு 1000 வேகன்சி அப்படின்னா அதுலேருந்து ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த 10 லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா ஒரு 10,000 20,000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபில்டர் பண்ணி அடுத்து மெயின் எக்ஸாம் போவாங்க. அதுலேருந்து வந்து இன்டர்வியூ போவாங்க. ஸோ ஃபைனலாக மெயின் ப்ளஸ் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ கிளர்க் பொறுத்தவரையும் மெயின் மட்டும் தான் பார்ப்பாங்க, இன்டர்வியூ இருக்காது. இதுவே பிஓ பொறுத்தவரையும் மெயின் ப்ளஸ் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் செக்ஷனல் டைமிங் இருக்கும், செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கும். செக்ஷனல் டைமிங் அப்படின்னா ஒரு பார்ட்டுக்கு இவ்வளோ நிமிஷம் தான் அப்படின்னு டைம் கொடுத்துருவாங்க. செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா அதாவது இப்போ ரீசனிங் அப்படின்னா ஒரு 30 மார்க் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 20 அபோவ் வச்சிருக்கணும். அதுலேயும் கேட்டகரி வைஸாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பிசினா இப்படி, ஜென்ரல் கேட்டகரினா இப்படி, எஸ்சி எஸ்டினா இவ்வளோ வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டகரி வைஸாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மெயின் ப்ளஸ் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வேறு என்ன மாதிரியான போஸ்டிங் இருக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான போஸ்டிங் தான் உங்களுக்கு. முக்கியமாக குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும்தான் ட்ரை பண்ண முடியும். கிளர்க் பிஓ பொறுத்தவரையும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் இந்த எஸ்ஓ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங்கில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் இருக்கும். இல்லை அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான ஒரு இன்ஜினியரிங்கோ இல்லை பிஎஸ்சியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ரெலவெண்ட்டான போஸ்டிங் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. இது கீழே IT officer, agriculture field officer, HR officer, marketing officer, treasury manager, Hindi ரெலவெண்ட்டான officer, Rajapaksa அதிகாரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும். ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் சிஎஸ்சியோ, ஐடிஓ, இசிஓ, இஎன்ஐஓ இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கும். அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான 4 இயர்ஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கும். அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும்தான் வந்து போக முடியும். குறிப்பிட்ட டிகிரி இருந்தால் மட்டும்தான் வந்து ட்ரை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் எம்பிஏலாம் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஹச்ஆர், மார்க்கெட்டிங், ஃபினான்ஸ் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரெஸரி மேனேஜர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஜி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா MSc computer science, MSc IT இல்லை எம்சிஏ இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு ஐபிபிஎஸ் பொறுத்தவரையும் எஸ்ஓக்கு கீழே இந்த மாதிரியான வேகன்சி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் ஆஃபீஸர் ஸ்கேல் 2 கீழே இதே மாதிரியான வேகன்சி வரும் உங்களுக்கு. ஐடி ஆஃபீஸர், ட்ரெஸரி மேனேஜர் இந்த மாதிரியான வேகன்சி வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு.
ஸோ ஐபிபிஎஸ் எஸ்ஓவில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் பற்றி ஒவ்வொன்றை பற்றியுமே நம்ம சேனலில் இன்டெப்த்தாக நிறைய வீடியோ இருக்குது உங்களுக்கு. ஸோ இதோட syllabus எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த எஸ்ஓட syllabus எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ப்ரிலிமினரியில் காமனான டாபிக் வரும். மெயின் எக்ஸாமில் அதிகப்படியாக ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் எஃபர்ட், உங்கள் ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாமை சூஸ் பண்ணிவிட்டு, ஒரு எக்ஸாம் இல்லை உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் syllabus காமனாக வரனால ஒரு எக்ஸாம் ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து அடுத்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களோட ஹார்ட் ஒர்க் பேஸில் கண்டிப்பாக வந்து பேங்க் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு நீங்கள் எடுத்த டிகிரிக்கு என்ன மாதிரி பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயிலாக தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.